படம் வெளிவந்த ஆண்டு 1979. பாடலுக்கு இசை இளையராஜா, வரிகள் கண்ணதாசன், குரல் டி.எம்.
கதவு டிசைன் நல்லா இருக்கு.
சௌந்தரராஜன்.
எந்தன் பொன் வண்ணமே அன்பு பூவண்ணமே, எந்தன் பொன் வண்ணமே அன்பு பூவண்ணமே, நெஞ்சில் போராட்டமா கண்ணில் நீரோட்டமா, அதை நான் பார்க்கவா மனம்தான் தாங்குமா, எந்தன் பொன் வண்ணமே அன்பு பூவண்ணமே.
ஐ, எல்லாம் மரத்தில் செம்மையாக இருக்கு. இது மரத்தை எடுத்து செய்கிறாங்க, அதனால் ரேட் அதிகம்தான். ஆனால் நல்லா வலுவாக இருக்குது. தேக்கில் போடுறது எல்லாமே. இதெல்லாம் தேக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், தேக்கு தட்டி பார்த்தாலே. இது நிலையா? மிஷின் வந்து நறுக்கிறதா?
நீரும் இல்லை இங்கே நீ இல்லையே கண்ணே நானும் இல்லை, வானம் இல்லை என்றால் மதியும் இல்லை, உந்தன் வார்த்தை இல்லை என்றால் கீதம் இல்லை.
அந்த மாதிரி கதவை தான் நாங்கள் வாங்கியிருக்கோம் பாத்ரூமுக்கு. இதில் தாங்க நம்ம காகிதம் செய்வாங்க, இந்த மரக்கூழில் தான். ஐ,
கண்டேன் அதில் உன்னை கண்டேன் காலை பொழுதே காலம் வரும் அந்த வீடும் வரும், அந்த நாளும் வரும் நல்ல வாழ்வும் வரும், காலம் தனை நான் மாற வைப்பேன் கண்ணே.
டிசைன் செம்மையாக இருக்குல்ல. இதெல்லாம் கதவுக்கு மேலே வர டிசைனா? ஏன்னா இதுக்கு மேலே பெயிண்டில் அடிக்கணுமா? அதான் அழகா, அப்போ தான் தெரியும் நல்லா.
பெயிண்ட் அடிக்கணும், பாலிஷ் பண்ணணும்.
டிசைன்லாம் நல்லாயிருக்கு. அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். நான் எங்கே வந்தேன்னா, வீட்டுக்கு கதவு கொடுத்துட்டோம், டிசைன் கொடுத்துருந்தோம், அதை பார்க்க வந்தோம். டிசைன் பார்த்துட்டோம். இன்றைக்கி சைடில் வைக்கிற கண்ணாடி டிசைன் பார்க்கறதுக்காக வந்தோம். அங்கேருந்து தான் வரோம். டிசைன் பார்த்து கொடுத்துட்டு அப்புறம் அதுக்கு தகுந்த பூட்டு சாவி, அதுக்கப்புறம் நம்ம லெட்டின் கோப்பை வாங்குறதுக்கு, அப்புறம் இதெல்லாம் செலக்ட் பண்ணுறதுக்காக வந்தோம். கடையிலேருந்து நடந்து போயிட்டுருக்கோம். ஆமாம், டிசைன் பார்க்கணும்ல. 1.5 லட்ச ரூபா கதவு வைக்கிற நிலை வைக்கிறதுக்கு பார்க்கணும்ல நம்ம, அதுக்கு தான் வந்துட்டு இருக்கோம். பார்த்துட்டு செலெக்ஷன் பார்த்துட்டு கூப்பிட்றோம் உங்களுக்கு. பாய். கடைக்கு வந்துட்டேங்க, இருங்க பார்க்கலாம். அந்த பக்கம் போயிட்டாங்களா? நான் மாற்றி போகிறேன், பாதையை மாற்றி. ரொம்ப பட்டிக்காடுங்க. கதவு செய்கிற இடம் ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. 2 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. கண்ணாடி செலக்ட் பண்ணுறதுக்கு 2 கிலோமீட்டர் தூரம் வரதா இருக்குது நடந்தே. பஸ் வசதி இல்லை. இந்த ஊருக்கு எங்கள் ஊருக்கே வரமாட்டேங்க. சரியான கிராமங்க, அலைச்சல் தாங்க ஆகும். வெயில பார்த்தீங்களா, குளிர்றதுக்கு தகுந்து வெயில் அடிக்குது. காலையில் குளிர் அடிக்குது, மதியானம் வெயில் பயங்கரமாக அடிக்குது. கடைக்கு வந்துட்டோம், கூப்பிட்றேன். இது என்ன கல்? இதுதான் இதை கிரைனேட்டா?
நான் தான் சொன்னேன்ல, நாளைக்கு வருவாங்கப்பா, வந்து பார்க்க வருவாங்கன்னு. ம். ஆமாம், வந்து கடை உன் கடையில் தான் உட்காந்துக்கிட்டு இருக்கான். ஆ ஆ. பஸ்லையா போயிருக்கா? இப்போ தான் போயிருப்பா போல. ஆ, வந்து இருக்கிறா. அதான் முக்கியமாக சொல்லியா? அப்படியா, சரி சரி சரி. ஆ சரி, வந்தேன்னா பார்த்துட்டு அவங்களும் பார்த்துட்டு போயிடுவாங்க. திருப்பூர் போகிறவங்க
கீழே சில்வர் எத்தனை
ஏரியா தகுந்தபடி பார்க்கணுங்க. பார்த்துட்டு நான் சொல்லியிருக்கேன். நான் 2-3 பேர் பேசிக்கிட்டு இருக்கேன் அவருக்கு.
டோர்லாம் சூப்பராக இருக்கு பாருங்க. இதெல்லாம் டோரு.
எவனோ எவ்வளோ எவ்வளோ சொல்லிட்டு கடைசி இவர் போய் செஞ்சுக்கிட்டார்.
எத்தனை போடுவாங்க? நாலு கீழே போட்டுருவாங்க.
4
நாலு
இது கண்ணாடி, கதவு கண்ணாடி வைக்கிறதா?
கிலோ. இதில் 4, அதில் பிசியில் 4.
ஆ போடுங்க. அது அதில் போடுங்க. ஒரு டோர் மட்டுமா?
ஆ,
ஒரு டோர்.
அது 4 இன்ச்சில் 8 கிலோ.
இதுக்கு ஃப்ரேம் தானே?
வந்துடுங்க. 5 இன்ச்சு கொச்சு ஒரு 4.
ஆ சரி. ஃப்ரேமுக்கு 3 இன்ச்சு பத்தாதானே? 4 இன்ச்சு போட்டுருமா?
4 இன்ச்சு 4 இன்ச்சு.
சரி.